இப்போ தினம் டிவியை திறந்தோம்னா மும்மொழி கொள்கையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மும்மொழி கொள்கைன்னா என்ன? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இருக்கிற மொழி முதல் மொழி. இப்போ நம்ம மாநிலம் தமிழ் தாய்மொழி. ரெண்டாவது மொழி உலக பொது மொழி ஆங்கிலம். மூணாவது மொழியை இந்தியை பேச சொல்கிறாங்க. அது மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் இந்தியை பேசுங்கிறாங்க, தப்பில்லை. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் உலகத்தில் எல்லா மொழிகளையும் கற்றுக்கொள்ளலாம். இப்போ நான் கேரளா போய் முதல்ல வியாபாரம் பண்ணும்போது மலையாளம் தெரியும், கர்நாடகாக்குள்ளே போனேன் கன்னடம் தெரியும், ஆந்திராக்குள்ளே போனேன் தெலுங்கு தெரியும், பள்ளியில் படித்த ஆங்கிலம் தெரியும். இன்றைக்கி வெளிநாடுகளில் அந்த ஆங்கில மொழியெல்லாம் பேசுகிறோம், எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறோம். ஆக எல்லா மொழிகளும் தெரியணும். ஹிந்தி மாத்திரம் தெரிஞ்ச ஒரு பயனும் இல்லை. இப்போ ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் நீ மும்மொழின்னு எதை சொல்லுவ? இப்போ மத்திய அமைச்சர் சொல்கிறாரு, இந்த நாட்டுக்கு வந்து கல்விக்கு நாங்கள் பணம் தர மாட்டோம், மும்மொழி பேசினா மட்டும்தான் தருவோங்கிறாரு. சரி, அப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டினுடைய நிலையை நீங்கள் மக்கள் சிந்திச்சு பாருங்க. இதை கேட்குறவங்க யோசனை பண்ணணும் ஒரு நிமிஷம். நம்ம அரசியல் பேசல, ஆன்மீகம் பேசுகிறோம். அதாவது இந்த மொழியில என்ன இருக்கிறது? நம்ம தமிழ் மொழியில இப்போ சொன்னோம், தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, இத்தனையும் இருக்குது. பெரிய புராணம் இருக்குது. நாம் தினசரி வழிபாட்டுக்குரிய நூல்கள் இருக்குது. வள்ளலார் இருந்தார், ஞானிகள் இருந்தாங்க, சித்தர்கள் இருந்தாங்க, பட்டினத்தார் இருந்தாங்க. இத்தனையும் இருக்கிற ஒரு அருமையான மொழி தமிழ் மொழி. இப்போ தமிழை நீ ஏன் படிக்க மாட்டேங்கிற? நீ ஏன் படிச்சு தமிழ்ல என்ன இருக்குன்னு தெரிஞ்சு. இன்றைக்கு தொல்பொருள் ஆய்வுத்துறையினர் வந்து பூமி கடியில் இருக்கிறதெல்லாம் தோண்டி எடுக்கும்போது இரும்பு தமிழ்நாட்டில் தான் முதல் முதல் உபயோகத்துக்கு வந்துன்னு சொல்கிற 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த இரும்பு கருவிகளை எல்லாம் இன்னைக்கு தோண்டி எடுக்கிறான். மண் அதே மாதிரி அந்த காலத்திலே கழிவறை, இந்த கழிவு நீர் போகிறதுக்கு உண்டான வாய்க்கால், இதெல்லாமே சுட்ட செங்கற்கள்ல அவன் கட்டியிருக்கா வீடுகளில். இது எல்லாமே தோண்டி எடுக்கிறாங்க. அப்போது நமக்கு ஒரு பழமையான ஒரு பெரிய பண்பாடு, மிகப்பெரிய பண்பாடு இருந்திருக்குது. இன்னைக்கு அமெரிக்காவிலேருந்து காலில் சங்கிலி பூட்டி கொண்டு வந்து இறக்குறான். எங்கே இறக்குறான்? வடநாட்டில் தான் இறக்குறான். முதல் விமானமும் அங்கே வடநாட்டுக்காரனுக்கு தான் போகிறாம, தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தன் இல்லை. ரெண்டாவது விமானம் இறங்குச்சே, அவனும் வடநாட்டுக்காரன் தான் இருக்கான். ஆக தமிழ்நாட்டிலேருந்து போகிறவங்கன்னு பார்த்தா அவங்க படிப்பு, அந்த கல்வி, அந்த தகுதி, அந்த அறிவுக்கு தக்கவாறு வேலையை அரசாங்கத்தில் அனுமதி வாங்கி செய்கிறான்.
ஆனால் இந்த ஏமாற்றி போகிறவனெல்லாம் என்ன பண்ணுறான், இப்படி திரும்பி வந்துட்டு இருக்கிறான். ஆக இப்படிப்பட்ட நிலைகள் மாற்றப்படணும்னா நம்ம குழந்தைகளை முதல்ல நமது தாய்மொழி கல்வி கொடுக்கணும். குழந்தைக்கு எப்படி அம்மா தாய்ப்பால் கொடுக்குறாளோ அது மாதிரி தாய்மொழி கல்வியை குழந்தை கொடுத்தா குழந்தை வந்து ஆரோக்கியமாக படிக்கும். நம்ம பண்பாடுகளை விட்டுறோம், தமிழ் அறிஞர்களை மறந்துடுறோம், இப்போ பாவேந்தர் பாரதிதாசனை விட்டுறோம், பெருஞ்சித்திரனாரை விட்டுறோம். இப்படி நிறைய எனக்கு கொஞ்சம் ஞாபக சக்தி குறைவாக இருக்கிறதுனால எல்லாத்து பேரையும் சொல்ல முடியறதில்ல, நினைவுக்கு வர்ற சொல்ல. ஆக இப்படிப்பட்ட ஞானிகள் அறிஞர்கள் தமிழுக்காக, திருவிக்கா மிகப்பெரிய ஒரு ஞானி, அப்படிப்பட்டவங்க, தேவநாய பாவாணர், இவங்க எல்லாமே வந்து தமிழ்னா என்ன, தமிழ் எத்தனை காலத்துக்கு உட்பட்டது, இன்னைக்கு உலகம் முழுவதும் இருக்கின்ற மொழிகளுக்கு தாய்மொழி தமிழ் மொழிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இதுக்கு ஆய்வு நூல்கள் எல்லாம் எக்கச்சக்கம் நிறைய வந்திருக்குது. வள்ளல் பெருமானு வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னாரு. பசியில மனுஷன் கஷ்டப்படுறத பார்த்தப்பெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு அவர் அங்கே உணவு கொடுக்குறாரு. இப்படி நிறைய இங்கே எல்லா கோயில்களையும் உணவு கொடுக்குறாங்க. ஆனாலும் நாம் என்ன பண்றோம்னா இந்த தாய்ப்பாலையும் இந்த கொடுக்குற உணவையும் விட்டுட்டு எங்கேயோ கடன் வாங்கி நமக்கு ஒத்து வராத உணவை அதுகளுக்கு கொடுத்து அந்த குழந்தைகளையும் நோயாளியாகி அவங்களையும் சரியாக படிக்கிறது கூட அந்த செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆக ஒரு நல்ல கல்வி இருந்தால் மாத்திரமே ஒரு குடும்பம் பல்கலைக்கழகமாகும். நாங்கள்.